பொதுவா சிவபெருமானை பத்தி பேசுறோம், நினைக்கிறோம். அந்த பரத்தை பத்தி நினைக்கும் போது கண்டிப்பா ஒரு ஆனந்தம் அப்படிங்கிறது ஒவ்வொரு உள்ளத்திலும் ஏற்படும். அதுல எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடமில்லை. நம்ம ஏற்கனவே சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, இன்னும் இந்த உடலை தேடி பல உயிர்கள் தவமாய் தவம் கிடக்கின்றன. தான் செய்த கர்மத்தையெல்லாம் கழித்து விட வேண்டும், இறைவனின் திருவடியை அடைந்து விட வேண்டுமே என்று இந்த மனித பிறவி கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக் கொண்டிருக்கின்ற உயிர்கள் கோடியிலும் கோடி கோடி. அதிலெல்லாம் ஒரு வாய்ப்பாக நமக்கு இந்த வாய்ப்பை இறைவன் நல்கியிருக்கிறார். அப்படிங்கும் போது தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இறைவன் நமக்கு தந்த இந்த அற்புதமான வாய்ப்பு இறைவனை உணர்ந்து கொண்டு அந்த இறை அனுபவத்திலே சிவானுபவத்திலே கலந்திருத்தல் அப்படிங்கிற ஒரு அற்புதமான இலக்கை நோக்கியது அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போலதான் இந்த உடல் கிடைத்திருக்கிறது. இந்த உடல் கிடைக்காம பூனையா, நாயா, கழுகா, காகமா இந்த மாதிரி ஏதேனும் ஒரு பிறப்பாக நாம் பிறந்திருந்தால் என்ன செய்வோம்? இறைவனை பற்றிய சிந்தனையே அங்கு எழுவதற்கு இல்லை. அதிலும் அறிவார்ந்த சில விஷயங்களை பற்றி யோசித்து அறிவே வடிவமாயிருக்கின்ற இறைவனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டுமே என்ற ஏக்கம் அவர்களுக்கு வரப்போவதே இல்லை. ஆனாலும் அதுவும் உயிர்தான், அதுவும் சிவம்தான், இல்லை என்று கூறவில்லை. இறைவன் நமக்கு கொடுத்த பெரிய கொடை யாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மனித பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. மரணத்திற்கு முன் இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது அவசியம். இப்ப நமக்கு ஒரு 30-40 வயதை கடக்கிறது, 50-60 வயதை கடக்கிறதுனாலும் இன்னமும் நாம் எண்ணிக்கொண்டிருப்போது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இறைவனை சேவிக்க வேண்டும், இறைவனை பாட வேண்டும், புகழ வேண்டும், இந்த மாதிரி. அதுல ஒரு சிலருக்கு மட்டுமே அடுத்த கட்டமான இறைவனுடன் இரண்டர கலக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். அப்படி அந்த கலந்து விட வேண்டும், அந்த சிவானுபவத்திலே இருக்க வேண்டும் என்ற அந்த தாற்பயத்தை கேட்டு அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று குரு மூலமாக தெரிந்து கொள்ளும் பொழுது, குரு மூலமாக சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்கின்றோம். தீட்சை பெற வேண்டும் அல்லது பல விஷயங்களை பற்றி சொல்கிறார்கள். சில பற்றுகளை விட வேண்டும், மனதில் இருக்கக்கூடிய காம குரோத எண்ணங்களை விட்டுவிட வேண்டும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லும் பொழுது, இத்தனைய விடணுமா, சரி ஒரு 10 வருஷம் போகட்டும், நம்ம குழந்தைகளுக்கு திருமணம் ஆகட்டும், அதன் பிறகு நம்ம இந்த நெறிகளை எல்லாம் கடைபிடித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு மனசு நமக்கு வருது அப்படின்னா, அந்த 10 வருடம் ஆன பிறகு குழந்தைகளுக்கு திருமணமும் ஆன பிறகு நாம் அந்த வழியை தேர்ந்தெடுக்கின்றோமா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 50-55 வயசுல அதற்குள்ள என்ன அவசரம், சிவபெருமானை வழிபடலாம், பேர குழந்தைங்கள்லாம் வரட்டும், பிறகு வந்துட்டு தீட்சை வாங்குறதா இருக்கட்டும் அல்லது பட்டுகளை விடுவதா இருக்கட்டும் அப்படிங்கிற தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், பல்லாயிரம் பல கோடி உயிர்கள் இன்னும் காத்து கொண்டிருக்கின்றன. இந்த பிரபஞ்சத்திலே ஆங்காங்கே தனக்கு அந்த பிறவி கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற உயிர்கள் ஏராளம் ஏராளம். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத அந்த அற்புத வாய்ப்பு இந்த உயிருக்கு இந்த பிறவியிலே கிடைத்திருக்கிறது அப்படின்னா, அப்பொழுதும் நாம் இறைவனை உணர்ந்து கொள்ள முயற்சி செய்யவில்லை என்றால், இந்த நொடிப்பொழுது கூட நமது மனதிலே ஒரு மாற்றம் வரவில்லை என்றால் வேறு எப்பொழுதும் வராது அப்படிங்கிறத மனசுல நிறுத்திக்குங்க. அதுதான் ரொம்ப யதார்த்தமும் கூட. ஏன் இப்படி சொல்றோம் அப்படிங்கிறதுக்கு காரணம் இருக்கு. இந்த உலகம் அப்படிங்கிறது வந்து போவதற்கான இடம். இங்கே நிரந்தரமா யாரும் இருந்துட முடியாது. ஒரு மலை இருக்கு அப்படின்னா அந்த மலையும் பல ஆண்டுகளுக்கு அப்புறம் கரைந்து மண்ணாக போகிறது. நீர்நிலை இருக்கு அப்படின்னா ஆவியா போகுது. நீங்க எதை வேணாலும் எடுத்துங்க, இது நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னு இந்த பூமியில எதையுமே சொல்ல முடியாது, எதையுமே சொல்ல முடியாது. அப்படி இருக்கிற ஒரு மனிதன் மட்டும் இங்க நிரந்தரமாக வந்து இருந்து விட முடியுமா அப்படின்னா வாய்ப்பே இல்லை. அப்ப இப்ப வந்திருக்கோம், வந்தவங்க அப்படியே தங்கிட போறோமா? கண்டிப்பா தங்க முடியாது. திரும்பி போய் தான் ஆகணுங்கிற அந்த கசப்பான உண்மையை நாம் எடுத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். வந்தவன் திரும்புவது விதி என்றால் வந்தவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அல்லவா இறைவனை. அதாவது இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தை நீங்க பூமியை மட்டும் எடுத்துக்காதீங்க, பூமியை தாண்டி அந்த சூரிய குடும்பமாக இருக்கட்டும், அதை தாண்டி அண்டம் பேரண்டம் பிரபஞ்சம் இந்த மாதிரி பல விஷயங்களாக இருக்கட்டும், அந்த அபூர்வமான விஷயங்களை எல்லாம் படைத்த இறைவன் படைத்து நமக்காக கொடுத்திருக்கின்றார், அனுபவிப்பதற்காக கொடுத்திருக்கிறார். அப்படிங்கும் போது பார்த்து ரசி, பார்த்து ரசி. இந்த பிரபஞ்சத்தை பார்ப்பதற்கே வியப்பாக இருக்கின்றதே, அந்த பிரபஞ்சத்தை உருவாக்க வேண்டுமென்றால் அந்த சக்தி எவ்வாறானதாக இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கு கூட நமக்கு நேரம் இல்லையா? அப்படிப்பட்ட அற்புத சக்தி ஒன்று இருக்கிறது அப்படிங்கும் போது அதை உணர்ந்து கொள்வதற்கு நாம் ஏன் முயற்சி செய்யவில்லை அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான கேள்வி. அப்ப உணர்ந்து கொள்வதற்கான முயற்சியை நாம் செய்ய தொடங்குகின்றோம் அப்படிங்கும் போது படிப்படியாக படிப்படியாக இறைவன் மீது அன்பு செய்தல், தவம் செய்தல், பூஜை செய்தல், இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடும் போது இறைவனே ஒரு காலகட்டத்துல தன்னை உணர்த்துவார் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பா அவர் உணர்த்துவார், மாற்றுக்கருத்தே இல்லை. இது சட்டை போல மாத்தி மாத்தி வேற வேற சட்டையை போட்டுக்கிட்டு மாறு வேஷத்துல இந்த உயிரானது வந்துகிட்டே இருக்கும். இப்ப நம்ம போட்டிருக்க வேஷம் மனித வேஷம், அவ்வளவுதான்.
இந்த கூட்டை விட்டு உயிர் பிரிந்து விட்டது என்றால் மீண்டும் இது போல ஒரு கூடு அதுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது நிச்சயம் இல்லை. மீனா இருக்கலாம், தவளையா இருக்கலாம், பாம்பா இருக்கலாம், பறவையா இருக்கலாம், மரமா இருக்கலாம், கல்லா இருக்கலாம், இந்த மாதிரி எதுவாக வேண்டுமானாலும் நமக்கு பிறப்பு கிடைக்கலாம். அப்படிங்கும் போது மீண்டும் இந்த மாதிரி ஒரு அற்புதமான பிறப்பு கிடைப்பதற்கு எத்தனை ஆண்டுகளாகும், எத்தனை யுகங்களாகும் என்று யாருக்குமே தெரியாது. யாருனாலையும் உறுதியாக கூற முடியாது. நம் மீது இறைவனின் கருணை, அந்த திருவருள் கிடைத்து சரி போ அப்படின்ட்டு இன்னொரு பிறப்பு, மனித பிறப்பு இறைவன் கொடுத்தால் ஒழிய நமக்கு இப்படிப்பட்ட அற்புதமான பிறவி கிடைக்காது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அவ்வளவு அற்புதமான பிறப்பு, அவ்வளவு அற்புதமான பிறப்பு. அப்படி ஒரு பிறப்பை நாம் எடுத்திருக்கிறோம் அப்படிங்கும் போது அதை முறையாக வாழ்ந்து அதனால் என்ன பயன் அப்படின்னு கேட்டா, அந்த இறை அனுபவத்தை உணர்ந்து அந்த அனுபவத்திலே திளைத்து அந்த சிவானுபவத்தை பெற்று அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கின்ற அந்த நொடிப்பொழுதிற்காக ஏங்கி நில்லுங்கள் அப்படிங்கிறத தான் அடியேன் கேட்டுக்கொள்வது. இது அடியேன் வார்த்தை அன்று, இது அடியேன் வார்த்தை அன்று, சான்றோர்கள் பல நமக்கு எடுத்து கூறுகின்ற விஷயம். இது நிதர்சனமான உண்மை. வந்தவன் போயாக வேண்டும், போனவன் வந்தாக வேண்டும். ஆனால் வருவது இந்த உடலுடன் கிடையாது, எவ்வுடலாயினும் இருக்கும். அந்த உடலானது இப்படி சிந்திப்பதற்கு ஏற்றதாக இருக்குமா என்றால் அது நிச்சயம் அன்று. அதற்கு திருவருள் கருணை புரிய வேண்டும். அந்த திருவருள் கருணை புரிய வேண்டும் என்றால் இந்த காலத்திலே நாம் ஏங்கி ஏங்கி இறைவனை நோக்கி நோக்கி நாம் வழிபட்டு அந்த ஏக்கத்திலே இருக்கும் பொழுது இன்னொரு பிறவி இருந்தாலும் அப்பிறவி மனித பிறவியாக கிடைக்கும். மாறாக இந்த உலக இன்பங்களிலே சிக்கிக் கொண்டு தவிக்கும் போது உனக்கு விதிக்கானது விதிக்கப்பெற்று பின்னொரு பிறவி கிடைக்கும் எனிலும் அது மனித பிறவியாக இருக்கும் என்பது நிச்சயம் அல்ல. என சொல்லுவாங்க, ஒருத்தருடைய ஆசை, ஏக்கம், அதை பொறுத்து தான் நமக்கு ஒரு பிறவி அமைகிறது அப்படிங்கிறது. இந்த உலகத்திலே எடுத்துங்க, பல்வேறு பகுதிகளில் வந்துட்டு மக்கள் பிறந்திருக்கிறார்கள். இது போல இறை அனுபவத்தை உணர வேண்டும், ஞானம் பெற வேண்டும் அப்படிங்கிறவங்க எத்தனை பேர்? அதுவும் எல்லா நாடுகளிலும் அந்த அமைதி நிலவுகிறதா, அதை உணர்வதற்கான சூழ்நிலை நிலவுகிறதா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதிலும் ஒரு குறிப்பிட்ட சில நாடுகளில் மட்டுமே அமைதி நிலவுகிறது. இறை அனுபவத்தை உணர்ந்து கொள்வதற்கான முயற்சிகளை அவர்கள் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பகுதியிலே, ஒரு அமைதியான பகுதியிலே, இறை நாட்டம் அதிகம் உள்ள பகுதியிலே இறைவன் நம்மை பிறக்க வைத்திருக்கிறார் அப்படிங்கும் போதே அதே காரண காரியத்துடன் கூடியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
அப்ப அந்த காரண காரியம் தெளிவாக இருக்கின்ற பட்சத்திலே நாம் அதிலே பயணிக்கும் பொழுது கண்டிப்பாக சிவபெருமானுடைய அருமையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இன்னொரு பிறவி வேணும் அப்படின்னா கொடுத்துடுவாரு. அது எந்த பிறவின்னு நம்மளுக்கு தெரியாது. இன்னொரு பிறவி மனித பிறவியா இருக்குமா அப்படிங்கறது நமக்கு தெரியாது. சில பேர் நினைப்போம் இல்லையா, இன்னொரு பிறவி வேண்டும், அதுலயும் அப்பனை வழிபடுகின்ற அந்த ஒரு தன்மையுடன் அடியேன் பிறக்க வேண்டும் அப்படின்ட்டு. அது ஒரு ஏக்கமாக இருக்கின்ற பட்சத்திலே, நம் கர்மா இன்னும் தீராத பட்சத்திலே திருவருள் கருணை இருந்தால் அதுவும் நிகழும், மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒருவேளை வேற பிறவியா போயிடுச்சுன்னா, 84 லட்சம் பிறவிய சொல்லுவாங்க. 84 லட்சம் பிறவியில வேற ஏதாச்சும் மனித பிறவி இல்லாம வந்துருச்சுன்னா ஐயனை பத்தி யோசிக்க முடியுமா? இறைவனை பற்றி சிந்திக்க முடியுமா? அப்படியே சிந்தித்தாலும் அந்த யோகம் புரிவதற்கு, தவம் புரிவதற்கான ஆற்றல் உடலிலே இருக்குமா? இந்த மனுஷ பதனங்க தான் எல்லாத்தையும் அடிச்சு சாப்பிட்டுருமே, அந்த மாதிரி அதையும் அடிச்சு சாப்பிட்டுருச்சுன்னா இன்னும் 84 லட்சம் பிறவியில எத்தனை பிறவி மாற்று பிறவி எடுக்கிறது? அப்ப எப்பதான் அந்த மனித பிறவி கிடைக்கும்? அப்படி மனித பிறவி கிடைத்தாலும் நமக்கு முறையாக வழிகாட்டுதல் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலே பிறக்க வேண்டும், சமுதாயத்திலே பிறக்க வேண்டும், சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் அந்த சிவானுபவத்திலே இருப்பவர்களாக இருக்க வேண்டும், அந்த உயிரை பக்குவப்படுத்தக்கூடிய தன்மையுடையவர்களாக அங்கு இருக்க வேண்டும். இதில் எது தவறினாலும் அப்பிறவியும் வீணாக போகுமே. அப்படி இருக்கையிலே இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை முறையாக பயன்படுத்தி கொண்டு அந்த சிவானுபவத்தை பெறுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். சிவானுபவத்திலே திளைத்திருப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட பிறவி கிடைக்கும் என்பது நிச்சயமில்லாத ஒன்று. ஆனால் கிடைத்த இந்த பிறவி உண்மை, கிடைத்திருக்கின்ற இந்த பிறவி மிகவும் உண்மை. இதை சிவபெருமானுக்காக அர்ப்பணிப்போம். சிவானுபவத்திலே மூழ்கி இருந்து அந்த இன்பத்திலே திளைத்திருப்போம்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।